புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
இன்றைக்கு காவிரி நதியை நம்பித்தான் இருபது மாவட்ட மக்கள் இன்றைக்கு குடிதண்ணீர் ஆதாரத்தை பெற்றிருக்கின்றார்கள். ஆக காவிரி தண்ணீர் முழுமையாக கிடைக்காவிட்டால் விவசாயம் அழிந்துவிடும், குடிப்பதற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரும் கிடைக்காமல் போய்விடும். எவ்வளோ என்ன காலையில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருக்கும்போது சொன்னாரு, எங்களுக்கு முழுமையா தண்ணி கிடைக்கல, வாரத்துக்கு ஒரு நாள் தான் இந்த மக்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்குன்னு சொன்னார். ஆக அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து மீள்வதற்குத்தான் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்தோம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு கிடப்பிலை போட்டு விட்டார்கள். அது மட்டுமல்ல, மேட்டூரில் திறக்கின்ற நீர் கடைக்கோட்டில் இருக்கிற கடையில் கலக்கின்ற வரை சுத்தமான நீராக கிடைக்க வேண்டும், குடிப்பதற்கு நல்ல நீர் வேண்டும். அப்பதான் எந்தவித உடல்ல எந்தவித பாதிப்பு ஏற்படாது. அதை நான் எண்ணி பார்த்து நடந்தாய்வாளி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை உருவாக்கி அதற்கு விரிவான திட்ட அறிக்கை, அதுக்கு எவ்வளவு செலவாகும், அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்ற எல்லாம் அறிக்கையோடு நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் பாரத பிரதமரிடத்தில் நேரில் சென்று கொடுத்தேன். அதை படித்து பார்த்துட்டு ஒரு நல்ல திட்டம் தான். இன்றைக்கு நல்ல நதிநீர்கள் மாசுபடுவதை தடுக்க வேண்டும், நதிநீர் சுத்தமாக இருக்க வேண்டும், மக்கள் குடிக்கின்ற நீர் சுத்தமாக இருக்க வேண்டும், விவசாயத்துக்கு பாய்ச்சுகின்ற நீர் சுத்தமான நீராக இருக்க வேண்டும் என்று நம்முடைய கோரிக்கை ஏற்று மேதகு குடியரசுத் தலைவருடைய உரையில நடந்தாய் வாழி காவிரி திட்டம் நாம் கொடுக்கப்பட்ட கோரிக்கை நிறைவேற்றுகின்ற விதமாக அறிவிக்கப்பட்டது. ரெண்டு வருஷத்துக்கு முந்தி திராவிட முன்னேற்ற கழக அரசு சட்டமன்றத்தில் நான் கேட்டேன், நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை கஷ்டப்பட்டு நான் கொண்டு போய் பிரதமர் கொடுத்து அவரும் நமக்கு ஆதரவாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு, அந்த குழுவில் அந்த இரு அவைகள் இருக்கின்ற அந்த கூட்டத்தில் மேதகு குடியரசுத் தலைவர்கள் அறிவிச்சாங்க. என்ன ஆச்சுன்னு அப்போ இருக்கிற திமுக மந்திரி சொன்னார், இதையெல்லாம் எங்கெங்க நடக்கும், கிண்டலும் கேலியும் பேசினார். ஏதோ முதலமைச்சர் இருந்தீங்க, கொண்டு பிரதமர்கிட்ட கொடுத்தீங்க, அவரும் உங்களுக்கு சங்கடம் வரக்கூடாதுன்னு அதை அறிவிச்சார்னு சொன்னார். ஆனால் மத்திய அரசாங்கம் இப்பொழுது அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு நடந்தாய் வாழி காவிரி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பு மட்டுமல்ல, நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. பதினோராயிரத்தி ஐநூறு கோடி, பதினோராயிரத்தி ஐநூறு கோடி இந்த நடந்தாய் வாழை காவிரி திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. பல மக்களுக்கு தெரியாது, அதனாலதான் சொல்றேன், நீங்க குடிக்கிற நீர் இந்த கடைக்கோட்டில் இருக்கின்ற காவிரி நதி நீர் சுத்தமான நீராக நீங்கள் பருகுவீர்கள், குடிப்பீர்கள். அதுக்காக திட்டத்தை தீட்டி செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த ஆண்டு இன்றைக்கு சட்டமன்றத்தில் திமுக அரசாங்கம் வேற வழி இல்லாம மத்திய அரசாங்கம் முதற்கட்டமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி அறிவிச்சு முதல் கட்ட பணி செய்யுங்க. அதனுடைய நோக்கம் என்ன? மேட்டூர் அணையில் திறக்கப்படுகின்ற நீர் அந்த நதியினுடைய காவிரி ஆற்றினுடைய ரெண்டு கரையில் இருக்கிற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் அந்த காவிரி ஆற்றில் கலக்காம அது ஓரமா பேபி கனால் ஒரு சிறிய கால்வாய் மூலமாக ஒரு பெரிய செம்பு கட்டி சுத்தப்படுத்தி ஆற்றுல விட்டுருவாங்க தண்ணியை. எல்லா நகரும் மேட்டூர், பவானி, கொமராபாளையம், அதோட பள்ளிப்பாளையம், ஈரோடு, திருச்சி இப்படி என்று பல நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீர் சுத்தப்படுத்தி ஆற்றுல விடுவாங்க. அதே போல பவானி சாகரிலிருந்து வெளியேறுகின்ற நீர் பவானியில் வந்து ஜாயிண்ட் ஆகுது, இணையுது. அந்த வழியில் இருக்கின்ற இரு கரை ஓரமாக இருக்கின்ற நகரத்தில் வெளியேறுகின்ற நீரை சுத்தப்படுத்தி விடுறாங்க. நொய்யல் ஆற்றிலிருந்து வெளியேறுகின்ற அந்த நீர் சுத்தப்படுத்தி அந்த நதியின் வழியாக காவிரியில் வந்து சேருது. அமராவதியிலிருந்து திறக்கப்படுகின்ற இந்த நீர் இரு கரை ஓரமாக அந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீர் சுத்தப்படுத்தி விடுறாங்க. இப்படி பல்வேறு கிளை நதிகள் இருந்தா நீர்லாம் வந்து காவிரி ஆற்றில் கலக்குது. அப்படி நடந்தாய் வாழி காவிரி என்ற திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி உங்களுக்கு நல்ல தண்ணீரை கிடைக்க வாய்ப்பை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.